மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே. சித்தாடு ஆடை கட்டி அம்மா சிகரல மீதேறி, சித்தாடு ஆடை கட்டி தாய சிகரல மீதேறி, தேரோடு வீதியிலே, தேரோடு வீதியிலே தாய நீ ஆடி வந்திடம்மா, அம்மம்மா அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே, ஆடி வரும் தேரினிலே அம்மா அழகே வருபவளே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மகாளி திருசூலியே. ஆலய வாசலிலே அம்மா உனக்கு அலங்கார தோரணமா, இளங்காலையில் பருக்கி அபிஷேக பூஜைகளா, ஆடி வரும் தெருவிலே என் தாயே நீ அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எனது அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கு ஒளிகளிலே திருவாக்கு நீ சொல்லம்மா, திருவிளக்கு ஒளிகளிலே, திருவிளக்கு ஒளிகளிலே தாய திருவாக்கு நீ சொல்லம்மா, மாவிளக்கு ஒளிகளிலே தாய மக்கள் குறை தீர்ந்திடமா, அம்மம்மா மங்கல்யம் காத்திடமா, எங்கள் மக்கள் குறை தீர்ந்திடமா, மங்கல்யம் காத்திடமா, எங்கள் மக்கள் குறை தீர்ந்திடமா. மலையனூர் அங்காளியே தாய மருளாடி வந்திடமா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே.
வேடிக்கையாகவே உன் பெருமை சொல்லினார்கள் வெப்பிலையால் கரகம் ஏந்தி. வேடிக்கையாகவே உன் பெருமை சொல்லினார்கள் வெப்பிலையால் கரகம் ஏந்தி. விளையாடி நோர்களை மெய்யான காத்திடும் மெய்யான எங்கப்பா தங்கமே எங்கள் குல தெய்வமே, எங்கள் மா தங்கமே எங்கள் குல தெய்வமே. அடி சங்கையடி முத்துமாரி நீ ஆடி வரும் சமயம் இதுவே.
கோவிந்தா
அம்மா சரவணநல்லோ சரவண சரவண அம்மா சங்கரியே என் தாயே முத்து மாரி
சரணமம்மா சரணலே சரணோ சருணமம்மா சங்கரியே என் தாயே முத்து
என்னோடல்லோ என்னோ சருண அம்மா சருணம் என் தாயே கொடி உண்டு.
சரணமம்மா என்னலே என்னலே சரணோ சரணோ.
ஓ அத படித்து உரையா துதித்தனம்மா. ஓ அத படித்து உரைய துதித்தனம்மா. பேதக்கு இணங்கி வருவாய் பிடித்து இருக்கு பெருஞ்சுடரே. ஆவிக்குள் ஆவிய அங்காள தேவி அம்மா. ஆவிக்குள் ஆவிய அங்காள தேவி அம்மா. சும்மா இருந்த எங்களை இழுத்து பகை படித்தால் எங்களால் ஆவது ஒன்றுமில்லை. உங்களால் நாங்களே கரை சேர வேண்டுமே. செல்வத்தை அருளும் சிவசக்தி ஆனந்தி உமையே.
கோவிந்தா ஓடி
உனல்லோ வருகிறது கரை ஏறி பார்த்தவளா.
ஐயோ உடனே வருகிறது கரையேறி பார்த்தவளா.
அடி காவுனல்லோ வருகிறது கரை ஏறி பார்த்தவளா.
உடனே வருகிறது கரையேறி பார்த்தவளா. ஓடி
பலபலக்கே ரணவீரோ தான் சொரியே.
பலபலக்கே ரணவீர
அடி கொள்ளையோ கொள்ளையன்றி கள்ள கூச்சல் கொண்டவள. கோவிந்தா
ஐயோ கொள்ளையின்றி கள்ள கூதல் கொண்டவளா.
ஆதியில் அருளை ஐந்தலை ஒத்தலையம்மா அரணார் கரத்தில் கொய்யே. ஆதியில் அருளை ஐந்தலை ஒத்தலையம்மா அரணார் கரத்தில் கொய்யே.
ஓடி வாமா.
அவருடைய கரத்தை விட்டு அம்மா நகராமல் ஆகாசமாய் ஏந்தி நிற்க.
பாகம் பெற்று இன்றது ஒரு பிரம்ம கபாலத்தில் ஒரு கையில் பாரியா ஏந்தி நிற்க வேதவர்கள் முனிவர்கள் யாவரும் வினவினது போதாது காட்டிட வித்துக்குள் வித்தாகி எத்திசை ஒளியாகி விளங்குகின்ற பெரிய நாயகி.
வாடா வாடா.
காளிகோவில் வந்துட்டோம்.
காளிகோவில் அருகாமையில் வந்து
வீரபத்ரா சுரன் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான் நாடகத்தோடு. அவன் வருகின்றானா இல்லையா என்று நான் பொறுத்திருந்து பார்க்கிறேன். அவன் என்னதான் செய்கிறான் என்று.
ஐயா ஓத்தா ஓத்தா
அவனை எங்க ஆத்தாவா?
ஆத்தாங்க.
எங்க ஆத்தா வீட்டுல இருக்கிற எங்க ஆத்தா.
அப்படியா?
இவளடா இவள் ஏமாத்திரா.
ஆ ஆ
அடி ஓம் ஓம் பகவதி ஓடிவா, ஓம் பகவதி ஓடிவா, ஓடிவா, ஓம் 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 பகவதி ஓடிவா, ஓம்கார பகவதி ஓடிவா, ஓடிவா.
மலையாள தேசமெல்லாம் விளையாட வந்தவனா, மலையாள தேசமெல்லாம் விளையாட வந்தவனா,
வணங்க.
என்னங்க?
என்னுடைய தாய் என்று சொல்லுகிறாங்க அல்லவா?
ஏ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆமாங்க.
என்னுடைய தாயானவள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. பெற்றெடுத்தவள் இவள் தான், என்னுடைய தாய் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அன்று வரம் கொடுத்தாலே இந்த நிலைமைக்கு ஆளாக வேண்டும் என்று சாகா வரம், சோகா உடல், போகா செல்வம், ஈரே லோகத்துக்கு அதிபதியாக திகழ வேண்டும் என்று வரம் கொடுத்தது யார்?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ யாரு? அம்மா.
இவள் தான்.
ஆ ஆ
ஆனால் இவள் என்னை வெல்லவோ கொல்லவோ முடியுமா?
இதில் யாருக்கு பிறந்தா சொல்லு, அதில் சொல்லு.
இவள் எங்கே பிறந்தாள்?
ஏ ஏ ஏ
எப்படி பிறந்தாள்? கொல்லாபுரி சீமையிலே அக்கா தங்கைகள் இருவர்களாக அனாமயமான கனகத்திலே பிறந்தார்கள்.
ஏ
இவள் அனாமயமான கனகத்திலே பிறந்து ஊர் ஊராக சுற்றி திரிந்தார்கள், ஓடினார்கள், மலை காடு செடி கொடி என்று.
ஏ பிறந்தி ஆ ஆ ஆ ஆ தாகம் தண்ணி தாகம் எடுத்துச்சு.
அப்படி இருக்கும் பொழுது தாகம் அதிகரித்து விட்டது. ஆமாடா, நதியானது சென்று கொண்டு இருந்தது.
ஆ ஏ
அந்த நதி சென்று கொண்டு இருக்கிற நேரத்தில் இப்பொழுது வேலை எப்படி தெரிகிறது?
ஏ ஆமா.
அதே போன்று அந்த நதியிலே பாசை புனலாடி கொண்டிருந்தது.
ஏ ஏ
அந்த பாசை புனலாடி கொண்டு இருக்கின்ற நேரத்தில் என்ன செய்தால்?
ஏ ஏ ஆ
ஆஹா, ஒரு ஆடவனும் பெண்ணும் இப்படிதான் இருக்க வேண்டும் என்றார். இவளுக்கு பெயர் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நேர் மருவத்தில் ஆதிபரா சக்தி.
ஆ காந்தி காமாட்சி. ஏ ஏ
மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, வடவெட்டிலே ரேணுகம்பாள், திருவெற்றிலே கருமாரி உருமாறியாக நின்னவள் இல்லை என்று சொல்லவில்லை.
ஏ ஆமா. ஆ
அப்படி தாகம் அதிகரித்த உடனே என்ன செய்தார்?
ஏ என்ன செய்ய?
ஜலத்திற்கு சென்று ஜலத்தை அணிந்தால்
ஏ
ஓர் ஆடவனுக்கு எத்தனை போல் இருக்கிறதோ அத்தன்மை போய் படைத்து ஆஹா என்னை கட்டி அணை
ஏ படுத்தி
ஆரணி நாடக மேடை, ஆரணி நாடகம்
கோரவிகாரத்தன் ஓடினான்.
ஏ
அப்போது என்ன கேட்டான்?
ஏ
அம்மா என்று குரல் கொடுத்தால் வலதுகாலால் எட்டி உரைத்தான் இவன்.
ஏ அம்மான்னு சொன்ன உடனே ஏ
இரண்டாவது ஒரு முறையாக ஆடவனை படைத்து அத்தன்மை போலே ஓடினான்.
ஏ ஏ
ஓடிய உடனே தங்கா என்று குரல் கொடுத்தான்.
ஏ அதுதான் யார் அது?
ஏய், அவள்தான் இவருடைய தம்பி மகாவிஷ்ணு என்று சொல்வார்கள்.
ஆ ஆஹா
அப்படி இருக்கும்போது அவன் என்ன செய்தார் தெரியுமா?
மாத்திட்டான்.
ஏ
இடது காலால் எட்டி உரைத்தார்.
போன பாரு, குமார்
ஆஹா
காமம் அதிகரித்து ஏறவே என்ன செய்தார்?
ஏ
மூன்றாவது ஒரு முறையாக ஆடவனை படைத்தான்.
ஏ யாரு?
அவன் யார்? உமா மகேஸ்வரன்.
ஏ
அந்த கைலாய வாசன் சுடு காட்சியிலே எலும்புகளை கடித்துக் கொண்டிருக்கின்றானே அவன் தான் சொன்னான்.
ஏ குடி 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 குடி
மெதுவா மெதுவா மெதுவா.
குடிப்பா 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 தூக்குப்பா.
கூட்டிட்டு வரையும்.
ஏ ஏ
பெண்ணே நில் என்றான்.
ஆ
சரி, உன்னை கட்டி அணைய வேண்டும் என்று கேட்டால் ஆமாம் போற விதம் தன் ஓடிய உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஏ ஏ ஏ ஏ
கொஞ்ச நேரம் அறிவு இருக்குதா உங்களுக்கு?
என்னடா?
உன்னுடைய எஜமானுக்கு அறிவு இருக்குதா?
இல்ல
அம்மா யாரு, உங்க அம்மா யாரு, வந்தவன் யாருன்னு தெரியலடா உனக்கு.
அவன் வேற பொட்டு பையன், அவன் பயந்துட்டு ஓடுறான்.
இதுக்கே இவ்வளவு பயமா இருக்குதே. ஆத்தால பத்தி இந்த மாதிரி பேசலாமா?
என்ன நாங்க பேசுவோம், நாங்க நீ பேசுனா.
பேசு.
ஏண்டா, அனைவருக்கும் வெற்றி கண் இருக்குது.
ஆ ஆமா, ஒரே ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு.
எத்தனை கண்டா இருக்கிறது? 2 கண்.
ஆமா ஆமா, மூணு கண்ணு தான்.
அவளை உற்றுப்பார் 3 கண்.
அது எப்படி?
அப்பொழுதெல்லாம் பெண்கள் வட்டமாக 1 ரூபாய் வெள்ளை அகலம் நெற்றியிலே திலகம் இடுவார்கள்.
ஆ இப்ப யார் ஓட்டுறாங்க? ஸ்டிக்கர் போட்டு வச்சுருவாங்க. ஆ ஆ சொல்லுங்க.
அப்போது என்ன கேட்டான் தெரியுமா? பெண்ணே, உன்னை கட்டி அடைய வேண்டும் என்றால் கண்ணை தானமாக தர வேண்டும் என்றான்.
ஏ ஏ ஏ ஏ
தானமாக தர வேண்டும் என்ற உடனே, தானமாக தர வேண்டும் என்ற உடனே என்ன செய்தான்?
ஏ என்ன செய்ய?
காமத்திற்கு கண்ணிலே நெற்றி கண்ணு பெற்று கொடுத்தான்.
பிறகு என்ன நடந்தது?
அந்த காமத்திற்கு கண்ணிலே நெற்றி கண்ணை பெற்ற உடனே இந்த நெற்றி கண் ஈசனிடம் போக சென்று விட்டது.
ஏ ஏ ஏ ஆ போது.
அப்போது என்ன செய்தான்? இவளுக்கு உதிர் வாராக பெருக்கெடுத்து அதை தெரிவிக்க என்ன செய்தான்?
ஏ ஏ ஏ
ஒரு பிடி மணலை எடுத்தான், நெற்றியை அமைத்தான். நெற்றியின் திலகம் என்று உலகமே
ஆமாங்க.
நெற்றியின் வழியாக உதவி உடனே உச்சியின் வழியாக கிளம்ப ஆரம்பித்தது.
ஏ உச்சி வழியா?
ஆமாடா, அதே என்ன செய்தான்?
ஏ ஏ ஏ ஆ அப்புறம் என்னாச்சு?
ஒரு சிட்டிக்கு மணலை எடுத்தான், உச்சியில் அமைத்தினால் உச்சியில் திலகம் என்று பரவியது. ஏய், கட்டி அணை வேண்டும் என்றால் இவ்வளவு பெரியவன், அவனோ இளையவன், இவனை ஓ வேண்டும் என்று கை உத்தரித்தான்.
ஏ ஆ ஆ ஏ பயப்படாத பயப்படாத, நான் இருக்கிறேன், நீ பயப்படாத பயப்படாத.
ஓம் என்று மந்திரத்தை எடுத்து விட்டான்.
அந்த மந்திரம் என்னாச்சு மறுபடியும்?
இச்சா சக்தி, கிரிஜா சக்தி, ஞானா சக்தி என்று சொல்லக்கூடிய ஓம் என்று மந்திரத்தை உச்சரித்து இவளை இளையவளாக படைத்தான். இளையவளாக படைத்து பிறகு திருமணம் செய்து கொண்டான்.
படுத்து
இவள் ஆமடா மணலை எடுத்து அமுத்தி விட்டார்கள்.
அந்த உச்சி வழி வந்து உதிரம்.
அது அப்பொழுதே முடிந்து விட்டது.
அப்புறம் என்னாச்சு?
இப்பொழுதுதான் திருமணம் முடிந்தது இவர்களுக்கு இளையவளாக. பிறகு திருமணம் முடிந்த உடனே ஏய் இவளுக்கு தாய் வீடு யார் தெரியுமா?
யாருங்க?
வண்ணான் வீடு.
அண்ணாமலை.
ஆமாண்டா, ஒருத்தி போய் வடுகு வண்ணான் வீட்டுல பெண்ணாக அவதரித்தவள். இன்னொருத்தி தெலுங்கு சென்று தெலுங்கு வண்ணான் வீட்டுல. இவளை இப்படி விட்டால் விசாரித்தால் ஆகாது என்று இதை திடுக்கிட்டு என்ன செய்தான்? யோனியின் வழியாக உதிரம் கிளம்ப ஆரம்பித்து விட்டான்.
யோனி.
ஆமாடா, யோனியின் வழியாக உதிரம் கிளம்ப ஆரம்பித்த உடனே இவளுக்கு 3 நாள் மாதவிடா பருவம், 5 நாள் மாதவிடா பருவம் என்று தள்ளிவிட்டான்.
ஆமா, அதனால தான் 3 நாள் 10 மாதவிடா வருதா?
அப்பொழுது மாதத்திற்குடா, மாதத்திற்கு ஒரு முறை இப்படி படைத்து இவள் தெலுங்க சென்றாள்.
மாதத்துக்கு ஒரு முறை. ஆ ஆ ஆ ஆ ஆ
சென்ற உடனே எந்தெந்த ஊர்ல ஜாத்திரை அதிகமா பண்றாங்களோ, காவு குடுக்குறாங்களோ அந்த ஊர்ல சீரும் சிறப்பா வச்சுக்கிறாங்களா இவங்க.
ஆ ஆ அதானே
நல்லா 3 நாளைக்கு மூக்க புடிக்கி சாப்பிடுறாங்க.
சாப்பிட்றாங்க.
அந்த ஊரையே அழிச்சிட்டு போய் நேக்கிறாங்க.
அதான் அதான் அதான்.
அப்படி இருக்கும் பொழுது
ஆ ஊரே அழிக்கிறாங்க.
ஆமாடா,
இப்போ உன்னையும் அழிக்க போகுது. ஆ நான் சொல்றேன். ஆ
அரக்கோணத்திற்கும் தற்கோணத்திற்கும் இடையே ஒரு ஆறு ஓடுகிறது.
ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த ஆற்றின் பெயர் என்ன தெரியுமா?
உசத்தனை ஆடு ஆடு.
குசத்தலை ஆறு, கல் ஆறு என்று இரு புனை பெயர்களை பெற்ற பெயர்.
ஆ கல்லாடு. ஆமாங்க ஆமாங்க.
அப்படி அந்த ஆற்றிலே வண்ணார்கள் துணி துவைத்துக் கொண்டிருப்பார்கள்.
ஆ ஆ ஆமா.
வண்ணார பெண்ணானவள் தாய் தந்தையர்களுக்கு உணவு கொண்டு போவது வழக்கம்.
ஆ ஆ ஆ
இதை மாடு வைப்பவன் ஒருவன் உற்று பார்த்துக் கொண்டிருந்தான் தினந்தோறும்.
ஆ ஆ ஆ
இந்த பெண்ணை எப்படியாவது பலவந்தமாக கெடுத்தே ஆக வேண்டும் என்று அவருடைய கற்பையே கெடுத்து விட்டான்.
ஆ உடனே என்ன செய்தான்?
கற்பையை கெடுத்த உடனே என்ன செய்தான்? தாய் தந்தையர்கள் ஓடினான்.
ஆ ஆ
அம்மா, பலவந்தமாக மாடு மேய்ப்பவன் என்னை கெடுத்து விட்டான்.
விட்டு விட்டானே.
சரி, என்ன செய்வதென்று அவனை சென்றார்கள்.
ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை தான் போடணும்.
சரி, நாயுநகர செட்டியார் தாய் தலைமை உடைக்க வேண்டும் என்று இருவருக்குமே திருமணத்தை செய்து முடித்தார்கள்.
உங்க தலைமையிலே போட்டுறாங்க இப்போ. ஆ ஆ ஆ அண்ணாமலை.
திருமணத்தை செய்து முடித்த உடனே அந்த பையனுடைய பெயர் அண்ணாமலை, இந்த பெண்ணினுடைய பெயர் முன்னாமலை.
ஆ உண்ணாமலை, திருவண்ணாமலை.
இரண்டும் சேர்த்தான் திருவண்ணாமலை.
ஏய் வா, பயப்படாத பயப்படாத பயப்படாத, நான் பயப்படாத.
பாமர மக்கள் எல்லாம் கிரிவலம் செல்கின்றேன், கிரிவலம் செல்கின்றேன் என்று போறாங்களே.
என்ன நெஞ்சு நிறுத்துற அப்படியே? பரவாயில்ல, நல்லா இருக்குது நெஞ்சு, நல்லா நிறுத்துறியா? ஆ ஏ ஏ ஏ யாரு வணங்குறாங்க?
பாமர மக்கள் எல்லாம் கிரிவலம் செல்கின்றேன், கிரிவலம் செல்கின்றேன் என்று செல்கின்றார்களே. முதல்ல யார் வாங்கிட்டு போறாங்க தெரியுமா? இந்த வண்ணார பணம் தானே வாங்கிட்டு போறாங்க.
ஆ ஏன் பயப்படுற? நான் இருக்க போறேன்.
அடே வீரபத்ர சூரா, வீரநாதன் வேண்டாம், வா மோதி பார்க்கலாம் யார் தப்பார்கள் என்று.
ஏய் ஆ ஏங்க நீ பயப்படாதீங்க, நான் இருக்கிற பாடி மேல போ. ஆ
இவள் என்னை வெல்லவோ கொல்லவோ முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது.
ஆஹா.
என்னுடைய உயிரானது எங்க இருக்குது தெரியுமா உனக்கு?
அடே வீரபத்ர சூரா, உன்னை வெல்லவோ கொல்லவோ யாரால முடியாது.
முடியாது.
இந்த ஈரோடு லோகத்தில் என்ன வெல்லவோ என்ன கொல்லவோ யாரால முடியாது. உன்னால் முடிந்தால் முதலில் என்னோடு சமர் செய், அப்போது பார்க்கலாம்.
என்னுடைய உயிரானது எங்க இருக்கிறது தெரியுமா? அடி வாடி வாடி சமர் செய்து பார்க்கலாம் நீ நானுமே. ஆஹா, அடி வாடி வாடி சமர் செய்து பார்க்கலாம் நீ நானும் விளையாடி பார்க்கவே. அடி வேடிக்கையாக ஜாலத்தை காட்டவே. அடி வேடிக்கையாக ஜாலத்தை காட்டவே. வாடி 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 வாடி. போய் உட்காரி. நின்று கொண்டு முழங்கால திருச்சி நீ கழிக்கக்கூடியவன் ஒட்டஜான் திருச்சி உட்காந்து போய்.
அடே பார்க்கலாம் வாராயா. அடே வாடா சமர் செய்தோம் மடையா. வாடா சமர் செய்தோம் மடையா. வாடி வாடி காலம் தேடி கொள்வேனே. வாடி வாடி காலம் தேடி கொள்வேனே. வாடா வாடா சமர் செய்வோம்.
எஞ்சான் திருச்சி உன்னோடு நான் சமர்ப்ப வேண்டுமா? மரியாதையாக சொல்கிறேன், பாதத்தில் பணிந்து ஓடு.
அடே சூரனே, உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது. உன்னுடைய அழிவு காலம்.
என்னுடைய உயிர் இருக்கும் இடமே தெரியாது இன்னும் இவளுக்கு.
ஏன் தெரியாதுன்ற?
எங்க தெரியும்?
ஏன் தெரியாது?
அடே உன்னுடைய அழிவு காலம், உன்னுடைய உயிரானது எங்கே இருக்கிறது தெரியுமா?
தெரியாதுடா இதுவரையிலும். எங்க இருக்கிறது?
உன்னுடைய உயிர் என்னுடைய கால் கிளம்பிட இருக்கிறது.
ஏண்டா வாங்க.
நீ தானே சொன்ன நீங்க.
ஏண்டா 100வது பலி என்று சொன்னமே, ஏண்டா அது எப்படி கொடுத்தோம்?
ஆமா. ஏங்க 99 பலி தான் கொடுத்தோம், 100 பலி கொடுக்கல.
கொடுத்தோம், கொடுக்கவில்லை. அந்த 99வது யாரு?
99 பலி யாரு? யாரு? யார் தெரியுமா?
யாரு?
அடே அனிதம் என்னிடம் ஒரு வரம் வாங்கினாய் அல்லவா? சதி பலி உன்னுடைய ரத்தத்தினால் இருக்கக்கூடாது, நீ செய்யும் பலி உன்னுடைய ரத்தத்தினால் இருக்கக்கூடாது என்று உரைத்தேன் அல்லவா? நீ கடைசியாக ஒரு பெண்ணை கொன்றாயே, அவள் யார் என்று தெரியுமா?
யாரவள்?
அவள் உன்னுடைய பெண்.
அவளை சின்னஞ்சிறு குழந்தையிலேயே கொன்று வீசிவிட்டேன்.
எஜமா, அதுல ஒரு தப்பு நடந்து போச்சு எஜமா.
என்னடா தப்பு நடந்தது?
என்ன தானே குட்டி குழந்தை வெட்டுன்னு சொன்னேன் எஜமா.
ஆமாண்டா
நான் காட்டுக்கு எஜமா குழந்தை வெட்டலாம் தான் போனேன்.
போன.
அவங்களுக்கு புலி வந்துச்சு, நான் ஓடி எஜமா.
புடி வா, புடி வா, புடி வா, வா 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 வா, புடி புடி.
பயங்கர ஏன்டா பாய் பேசி கிடக்குற?
என்னுடைய உயிரானது,
அடே சூரனே, உன்னை அறியாமலேயே உன்னுடைய மகளை நீ கொன்று விட்டாய். உன்னுடைய அழுகாலம், உன்னுடைய உயிரானது என்னுடைய கால் சிலம்பிலே இருக்கிறது.
என்னுடைய உயிரானது உன் வலது கால் பாதத்திலே
என்னுடைய கால் சிலம்பிலே, ஆமாம் இருக்கிறது.
புரியுதாங்க?
சிறு சிறு முத்துக்களாக இருக்கிறது.
சிறு சிறு முத்துக்களாக இருக்கு.
உன்னால் என்ன செய்ய முடியும் இப்பொழுது?
இப்போது பார்க்கிறாயா, உன்னுடைய உயிரானது இந்த நொடியை மறைந்து கொண்டது.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆழி மாமாயி பரிமந்திர சேகரியே ஆழி உமையானவளே அத்தான மாரிமுத்து. ஓடியா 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 ஓடியா. உட்காரு உட்காரு.
என்று உன் ஆலயத்தில் மறைந்து கொண்டேன். ஆனால் அந்த கொடியவனும் ஓய்ந்து விட்டான். எனக்கும் ஆபத்து இல்லை. இனிமே ஒரு நாள் தவறாமல் உன் சன்னதிக்கு வந்து உன்னை கண்டிப்பாக வணங்குவேன். நான் சென்று வருகிறேன் தாயி.
என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போது உண்டு மகன்.
ஆகட்டும் அம்மா.
அம்மா, நான் ஒரு வாரம் கேட்கறேன், எனக்கு வரம் ஒன்று குத்துறான்.
அப்பா மாதவன், உனக்கு யாது வர வேண்டும் கேள், கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
சத்தியமா தரீங்களா?
கண்டிப்பாக யாது வர வேண்டும்.
கண்டிப்பா தரீங்களா? நைட்டும் பகலும் நான் நாடகம் ஆடுறேன். ரெண்டு ஜேசி வாங்கி கொடுத்தா போதும், அதை வச்சு நான் போய்ச்சிக்கிறேன்.
ஆமா அப்பா மாதவன், உனக்கு எதுக்குப்பா ஜேசிபி?
அதை வச்சு நான் போய்ச்சிக்கிறேன்றேன்.
அப்படியா?
ஆமா, அப்படியா?
நீ கேட்ட வரத்தை அளிக்கிறேன். ஆமா.
பேரன்புமிக்க பெரியவர்களே, அதாவது ஆனது கோவிலாக விளங்க வேண்டும் என்றால் பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகள் நல்ல முறையில் படிக்க வேண்டும், நல்லதொரு வேலை கிடைக்க வேண்டும், நல்லதொரு திருமணம் நடக்க வேண்டும், நல்லதொரு மழலை செல்வங்கள் பெற வேண்டும் என்று பலவிதமான தாய்மார்கள் தன்னுடைய மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருப்பார்கள். அதே போன்று தன்னுடைய குடும்பத்திலே பல பாவங்கள், பல கஷ்டங்கள், பல தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மனை மனதில் எடுத்துக்கொண்டு தன்னுடைய கையில் கிடைத்த காணிக்கையை தட்டிலே போட்டுவிட்டு அம்மனுடைய அருள் பிரசாதம் இருக்கிறது எடுத்து தன்னுடைய நெற்றிலே வைத்துக் கொண்டால் சகல பாவங்களும் சகல தோஷங்களும் இன்றோடு விலகி நம்முடைய குடும்பம் ஒரு கோவிலாக விளங்கும்.
எதனா அப்படியே உக்காந்துங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதிபகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈர்த்தவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவான் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், ஈண்டவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.